நண்பர்களுக்கு வணக்கம். விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு, அதனை தொடர்ந்து 15% 20% வரலும் தவெகவுக்கு வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளிவருது, பிகே சொன்னதா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து கருத்து கணிப்பு செஞ்சு ஒரு தகவலை சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியல. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு கருத்து திணிப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. விஜய் நடத்துவது என்பது ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு நடவடிக்கை மாதிரி தெரில. இப்போமே அவர் தேர்தல் பேரத்துக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒரு திரைப்படத்தை அதை வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே, அதாவது ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவரெல்லாம் நாங்கள் புக் பண்ணியிருக்கிறோம், அதனால் இந்த படம் இவ்வளோ விற்றுறோம், அதனால் நீங்கள் இந்த படத்தை இவ்வளோத்துக்கு வாங்கிக்கோங்கன்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிகிட்ட எப்படி கொண்டு போய் மொத்தமாக காசுக்கு வியாபாரம் பண்ணுகிற ஒரு வேலை மாதிரி படம் ரிலீஸ் ஆகிறது, அதாவது தொடங்குவதற்கு முன்னாடியே, ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே லாபம் பார்த்து விடுகிற ஒரு நடிகன் மாதிரி எப்படி விஜய் செய்வாரோ அதே மாதிரி ஒரு லாபகரமான வியாபாரத்தை இவர்கள் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கார்கள். அதான் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நடந்துட்டு இருக்கு, நமக்கு கண் முன்னாலே அதான் தெரியுது. அதிமுகவோடு 1000 கோடி ரூபாய் 60 சீட்டு இதையெல்லாம் பேரம் பேசி முடித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி KC Palaniswami, அதிமுகவினுடைய முன்னாள் எம்பி பேசியிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இதுவரைக்கும் டெஸ்டே பண்ணாத ஒரு நபர், இதுவரைக்கும் களத்திலே இறங்கி ஒரு தேர்தலை சந்திக்காத ஒரு நபர், அன்டெஸ்டட் ஃபோர்ஸ், இவருடைய வலிமை என்ன, வாக்கு சதவீதம் என்ன, இதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. ஆனால் இவர் பேரம் பேசுவதற்கான வேலைகளை தொடங்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து என்னென்னலாம் சொல்கிறாங்க, 15-20% என்ன டேட்டா அடிப்படையில் நீங்கள் சொன்னீங்க? இப்படி சொல்கிற பிரசாந்த் கிஷோர் ஒரு வியூக வகுப்பாளர். அவர் உண்மையிலே மிக திறமையாக வியூகத்தை வகுப்பார் அப்படின்னு சொன்னால் அவர் தனக்கே வியூகத்தை வகுத்திருக்க வேண்டியதானே. பீகாரில் இவருடைய கட்சி, இவர் நின்ற நிலை என்ன ஆனிச்சு? டெபாசிட் இழந்து போனார். தன்னையே விற்றுக்கொள்ள முடியாத ஒரு நபர் தான் நான் உங்களுக்கு வியாபாரம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறார். அப்போ அதோட பொருள் என்னன்னா, இவர்கள்ட்ட சரக்கு கிடையாது. எங்க சரக்கு இருக்குதோ அதை நான் வந்து உங்களுக்கு கூடுதலாக நகர்த்தி விடுகிற வேலையை செய்கிறேன்னு தான் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் செய்ய முடியும். ஆனால் அதில் கூட இவர்கள் நகர்த்தித்தான் அந்த கட்சிகள் வெற்றி பெற்றனவா அப்படிங்கிற கேள்வியைத்தான் கடந்த காலங்கள்லேருந்து இப்போ வரலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பிகே மட்டும் இல்லை, வேற எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டும் தீர்மானித்துத்தான் ஒரு கட்சி வெற்றி பெறுகிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ கட்சிகளை என்ன அடிப்படையில் இவர்களை நம்புது அப்படின்னு சொன்னால், எல்லா வியூகங்களையும், அதாவது எல்லா திசைகளையும் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பக்கத்தில் வச்சுக்கிட்டோம். ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபோர்ஸ் தேவைப்படுது, இன்னைக்கு வந்து இதை நம்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னு ஒன்று பக்கத்தில் வச்சுருக்காங்களே தவிர, இவர்களால் தான் தலைகீழாக மாற்றத்தை இந்த அரசியலில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எந்த கட்சியும் நம்பாது.
ஆனால் விஜய் அப்படி கிடையாது. விஜயை பொறுத்தவரையிலும் கீழே கட்சி அடிமட்டத்தில் கட்சி பலமாக இருக்குது அப்படி கிடையாது. ஏற்கனவே நாம் ஆண்டிருக்கிறோம் அல்லது வெற்றி பெற்றிருக்கிறோம், ஏதோ ஒரு வகையில் நாம் டெஸ்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கிடையாது. எந்த விதத்துலையும் தேர்தலை சந்திக்காமல் மக்களை சந்திக்காமல் நேரடியாக நான் வருவேன். வர்றது மட்டும் இல்லை, அவர் பேசுகிற பேச்செல்லாம் ரொம்ப ஓவர். நான் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன். யார் நீங்கள்? நீங்களே உங்களை பரிசோதித்து கொள்ளாத ஒரு நபர். உங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்கிற பிகே பிரசாந்த் கிஷோர் தானே போட்டியிட்டு தன்னுடைய கட்சியை மண்ணை கவி இருக்கு பீகாரில். தன் பூமியிலேயே தன்னை வெற்றிகரமாக நிறுவிக்கொள்ள முடியாத ஒரு நபர் இன்னைக்கு நான் வந்து விஜயை விற்று தருகிறேன் அப்படின்னு வந்து நிற்பது என்பது எவ்வளோ பெரிய அபத்தமான வேலை. அப்போ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இவர்கள் ஒரு படம் எடுப்பதற்கு முன்னாடியே விற்று விடுகிற ஒரு கம்பெனி மாதிரி. என்கிட்ட விஜயோட கால் சீட் இருக்குது, ப்ரொடியூசர் இவர் தான், பாட்டு இவர் இசையமைக்கிறாரு, ஹீரோயின் இவங்க, படம் இப்படி ஓடிரும், அதனால் பணம் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி விற்கக்கூடிய மாதிரி இங்கே வியாபாரத்தை பார்ப்பதற்கு முனைகிறார்கள். இப்போ கேசி பழனிசாமி சொல்வது உண்மையா பொய்யா? அவர்கள் பணம் வாங்கிவிட்டார்களா? அதில் 60 சீட் அளவிற்கு தருவதற்கு பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறாரா? இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கணும். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையிலும் நாம் அவ்வளவு அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவதற்கு தயார் இல்லை. நீங்கள் நேற்று வந்து உட்கார்ந்துக்கிட்டு 15% இருக்குது, 30% இருக்குன்னு பொய் சொல்வீர்கள் என்றால் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நீங்கள் சொல்கிறது சரிதானுங்க எஜமான்னு சொல்லி உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பதற்கோ, பணத்தை கூட கொடுத்துருவார், அது வேற விஷயம். ஆனால் சீட்டை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருப்பாரா? 22% இருக்கக்கூடிய கட்சி தான் அதிமுக. அந்த கட்சியை பிரதான எதிர்கட்சியாக இருந்துகிட்டு இருக்குது. அவர் அந்த கட்சியை ஒருங்கிணைத்து தன் கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. அவர் திடீர்னு வந்து உங்ககிட்ட டீலிங் பண்ணி, வாங்க உங்ககிட்ட ஒரு 25-20% இருக்குது, 15லேருந்து 20% இருக்குது, வாங்க நம்ம சேர்ந்து நிற்போம், அப்படியே வர்றாரு. அவ்வளவு உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு உங்களுடைய இந்த நாடகத்தை பார்த்து மயங்குகிற அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் அரசியல் பற்றி தெரியாதவரா? இதுதான் கேள்வி. இன்னொன்று, நாங்கள் வந்து எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்களை, அதாவது விஜயை முன்னிறுத்தி யார் வருவா? நான் என்ன சொல்கிறேன், 1973இல் எம்ஜிஆர் கட்சியை தொடங்கி இடைத்தேர்தல் வருது, உடனே நிற்கிறாரு, வெற்றி பெறுகிறார். திண்டுக்கல் இடைத்தேர்தல் வெற்றி தான் அவரை ப்ரூவ் பண்ணுது. அவரை ப்ரூவ் பண்ணுறது மட்டும் இல்லை, பிற தலைவர்கள், பிற கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள்லாம் வந்து சேர்றாங்க. உங்கள் கட்சியில் எந்த தலைவர் ஏற்கனவே களம் கண்ட, ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிற அல்லது ஏற்கனவே பதவிகளை அனுபவித்த எவர் வந்து உங்கள் கட்சியை நம்பி வந்தாங்க? விஜய்னு ஒருத்தர் கட்சி தொடங்கியிருக்கிறாரு, இவர் கட்சிக்கு நாம் வருவோம்னு ஏதாவது ஒரு தலைவர், ஒரு தலைவர்லாம் இல்லை, ஏற்கனவே அனுபவம் இல்லை ஒரு நபர் உங்கள் கட்சியை நோக்கி வந்திருக்காங்களா? பத்திரிக்கை அது சார்ந்த எனக்கு அனுபவம் இருக்குது, அரசியல் பற்றி எனக்கு புரிதல் இருக்குது, நான் சொல்லித்தாரேன்னு வந்த பயிலரங்கம் நடத்த வந்த ஐயநாதனே இந்த கட்சி வேலைக்காகாது, இது கட்சி கிடையாது கம்பெனி, இது தேராது, 2027க்கு அப்புறம் 26க்கு அப்புறம் இது கட்சியாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கட்சிக்கு பல நோக்கங்கள் இருக்குங்க, மக்களுக்கு நன்மை செய்யணும், அதுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கணும். வெறுமனே நான் இந்த கட்சியை வீழ்த்தணும், அதுக்காக நான் வந்து இந்த ஆட்சியை வீழ்த்தணும், அதுக்காக நான் வந்து ஒரு கட்சியை தொடங்குறேன், அதை வந்து ஒரு அரசியலில் வந்து நின்றுட்டு சண்டை போடுறேன்னா எந்த காரணத்துக்காக, எந்த பிரச்சனைக்காக நீங்கள் இந்த ஆட்சியை விமர்சிக்கிறீர்கள்? இது கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ இந்த விஜய் செய்கிற அரசியல் என்பது தானும் தன்னை பரிசோதிக்கிறதுக்கு தயார் இல்லை. அது எதை காட்டுது அப்படின்னா, நாம போய் நின்று இப்போ ஒரு இடைத்தேர்தல் நின்று இப்போ ரெண்டு வாய்ப்பு கிடைச்சிது, ரெண்டு வாய்ப்பை அவர் கோட்டை விட்டார். எதுலையாவது ஒன்றில் நின்று தோற்றிருந்தால் கூட இவ்வளவு பெர்சன்டேஜ்னு ஒரு நம்பர் கிடைச்சிருக்கும். அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் பேரம் பேசியிருக்கலாம், இவ்வளோ வலு இருக்குன்ட்டு. அதுக்கான வாய்ப்பை இவர் தவற விட்டார். ஏன் அப்படின்னா பயம். நாம் வெளியில் இறங்கி நின்று நாம் எதிர்பார்க்கிறத விட இல்லை, ரொம்ப மோசமாக தோர்த்துடுவோமோ, ரொம்ப அசிங்கமாக போயிருமோ, நாம் இவ்வளோ நாள் ஒரு பந்தாவாக நிற்கிறோமே, நாம் வந்து ஏதோ பெரிய மாற்றத்துக்கான சக்தின்னு பீலா விட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இது பாதிக்கப்பட்டு விடுமோ. அப்போ இது தெரியாமல் நைஸாக அப்படியே அமுக்கி கதையை ஒன்னிச்சு அப்படியே கொண்டு போய் இதை நல்ல விலைக்கு விற்று விடலாம், பேரத்தை பெரிய லெவலில் வச்சுக்கலாம், எங்களுக்கு வந்து 20% வாக்கு இருக்கு இல்லையா, எனவே எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுங்க, இவ்வளோ காசு கொடுங்கன்னு சொல்லி எடப்பாடியிடம் அழுத்தி பேசலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு தான் இவர்கள் அந்த மாதிரியான ஒரு சதியோடு தான் இவங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி இந்த சதிக்குள் விழுந்து விடுவாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவ்வளவு விவரம் தெரியாதவர்கள். நீங்கள் நல்லா பாருங்க, கூவத்தூர் அந்த கூத்து நடந்துச்சு இல்லையா, குத்தாட்டம், அப்போல்லாம் எம்எல்ஏக்களை வாங்கி அவர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற அதுக்கு முன்னாடி எவ்வளோ அமைச்சர்கள் இருந்தாங்க, எத்தனையோ பேர் அதிமுக தலைகள் இருந்தாங்க.
யாராலும் இவ்வளவு பணத்தை கட்டி இவ்வளவு பேரையும் பணத்தை கொடுத்து கையில் அமுக்கி வைப்பதற்கு அவ்வளவு தில்லு, அவ்வளவு அந்த வியாபாரத்திற்கான ஒரு நேக்கு போக்கு அவர்களுக்கு இல்லை. அந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி வர்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு வேற எந்த பெரிய பின்புலமும் இல்லை. ஒப்பீட்டு அளவில் மற்றவர்கள் இவரை விட பெரிய ஆட்கள் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு. அவர்களெல்லாம் அந்த அடிப்படையில் இல்லை. அப்போ ஒரு வியாபாரத்தை, இந்த அரசியல் வியாபாரத்தை எப்படி காய்களை நகர்த்தணும், எப்படி யார் வாங்கணும்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். இன்னும் கூடுதலா அமித்ஷாவே வந்து நேரடியாக இவரை பார்ப்பதற்கு தயாராக இருந்த போதும் அவர்கிட்டையும் பேரம் பேசி தான் நினைத்த பேரத்தை படிய வச்சவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. ஏதோ சாதாரணமாக அவர் வந்து நாம் எத்தனை வார்த்தைகளால் நாம் விமர்சித்தாலும் அது அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை தான் நாம் விமர்சிக்கிறோமே தவிர அவருடைய வியாபார யுக்தியை, இந்த கட்சியை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத வந்து நாம் அவரை வந்து விமர்சிக்க முடியாது. ஒரு ஓட்டு கட்சி, அதில் எப்படி பேரம் பேசணும்னு அவருக்கு தெரியும். அதனால் ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் மற்றும் விஜய் இவங்கெல்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு குல்லா போடலாம் அப்படின்னு நினைச்சா ஒரு காலமும் நடக்காது. இவர்களுடைய திட்டம் பகல் கனவாகி போகும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு உறுதியாக தெரிகிறது. அதனால் இந்த கூட்டம் இவர்கள் அரசியல் செய்வதற்கான ஒரு நோக்கத்தோடு இருப்பதாக தெரியவில்லை. முழுக்க முழுக்க தன்னை நம்பி இருக்கிற கீழே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் இவர்களை காட்டி ஒரு நல்ல விலைக்கு விற்கிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இந்த விற்பனையிலும் இவர்கள் தோற்று போவார்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.